அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் தளத்திலிருந்து கார்த்திகேயன். இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்கிற விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த சட்டக்கல்லூரி உண்மையிலேயே ஒரு சமூகத்தின் நிரந்தர நீடிப்புக்கும் ஒரு சமூகத்தின் ஆரோக்கியமான எதிர்காலத்துக்கும் கட்டாயமானதில் ஒன்று அந்த சமூகத்தை கட்டியாள்ற சட்டங்கள் தொடர்பில் அந்த சமூகத்தில் இருக்கிற பிரஜைகள் அறிந்திருத்தல். அந்த அடிப்படையில் இலங்கையின் சட்டங்கள் தொடர்பில் நல்ல ஒரு விழிப்புணர்வையும் அது சார்ந்து செயற்படக்கூடிய உரிமையையும் சட்ட ரீதியாக ஏற்படுத்துறது ஒரு சட்டமானி கற்கை நெறி, அதனூடாக இலங்கையில் ஒரு சட்டத்தரணியாக வருதல். இது தொழில்துறைக்கு அப்பால் ஒவ்வொரு மனிதர்களும் இலங்கையில் வாழும் பிரஜைகளும் அறிந்திருக்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்குது. அவரவருடைய தொழில்துறைகள் வெவ்வேறு துறை சார்ந்திருந்தாலும் இது ஒரு மேலதிக தகமையாக கருதக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அந்த அடிப்படையில் இலங்கையின் சட்டக்கல்லூரியால் இந்த வருடத்துக்கான, அதாவது 2026ஆம் ஆண்டில் மாணவர்களை உள்ளிருக்கிறதுக்கான விண்ணப்ப படிவம் கோரப்பட்டிருக்குது. அந்த விண்ணப்ப படிவம் தொடர்பில் தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்கோம். இந்த விண்ணப்ப படிவம் தொடர்பில் நிறைய குழப்பகரமான விடயங்கள் மக்கள் மத்தியில் இருக்குது. அதனால் இதை நாங்கள் கொஞ்சம் தெளிவுபடுத்தலாம் என்று விரும்புகிறேன். இலங்கையில் சட்டத்துறையில் நீங்கள் ஒரு சட்ட வல்லுநராக அல்லது ஒரு சட்ட தரணியாக நீங்கள் வரணும் என்று சொன்னால் சட்டக்கல்லூரி என்றது ஒரு விசேடமான வழிமுறையாக இருக்குது. உங்களுக்கு இலகுல சொல்கிறேன்னு சொன்னால், எப்படி நீங்கள் ஒரு ஆசிரியர் கலாசாலை ஊடாக ஆசிரியராக வர முடியுமோ அதே போல் சட்டக்கல்லூரி ஊடாக நீங்கள் சட்டத்தரணியாக வர முடியும். இந்த சட்டக்கல்லூரிக்கு முக்கியமான தகமை, நீங்கள் சட்டக்கல்லூரிக்குள்ள என்ட்ரு ஆகணும்னு சொன்னால் முக்கியமான தகமையாக தற்பொழுது கருதப்படுற விஷயம், உங்களுக்கு 17 வயது பூர்த்தி செய்யப்பட்டிருக்கணும். அதுக்கு வழியாக கவனிக்கவும், 18 அல்ல 17 வயது இந்த முறை. அடுத்த ரெண்டாவது விடயம், நீங்கள் உயர்தர பரீட்சைக்கு தோற்றி அந்த பரீட்சையில் 2CS, அதாவது 2 கிரெடிட் பாஸ் ப்ளஸ் ஒரு S pass நீங்கள் எடுத்திருக்கணும். இது எந்தெந்த சப்ஜெக்டில் எடுத்திருக்கணும் என்ற அவசியத்தை பற்றி சட்டக்கல்லூரியின் நியமனங்கள் சொல்ல இல்லை. அதனால் நீங்கள் ஏதாவது 3 பாடங்களில் நீங்கள் இந்த தகமையை பெற்றிருக்க முடியும். அடுத்த மூன்றாவது விடயம், நீங்கள் சாதாரண தர பரீட்சையில் தமிழ் மற்றும் ஆங்கில பாடங்களில் சீத்தரச்சித்தி அல்லது அதுக்கு மேலே பெற்றுக்கணும். இந்த தகமை உங்களுக்கு இருந்துச்சுன்னால் நீங்கள் சட்டக்கல்லூரிக்கு விண்ணப்பிக்க முடியும். இந்த விண்ணப்பத்துக்கு நீங்கள் விண்ணப்பித்த பின்னர் உங்களுக்கான போட்டி பரீட்சை ஒன்று நடாத்தப்படும். அந்த போட்டி பரீட்சை ஊடாக நீங்கள் உள்வாங்கப்படுவீர்கள். இந்த போட்டி பரீட்சையில் பெற்றுக்கொள்கிற புள்ளி அடிப்படையிலேயே உள்வாங்கப்படுவீர்கள். ஓகே, இந்த விஷயத்தில் நாங்கள் இப்போ அடுத்த கட்டத்துக்கு போனோம்னா இந்த விண்ணப்ப படிவம், இந்த விண்ணப்ப படிவத்தை இலங்கை பரீட்சை திணைக்களத்தின் வெப்சைட் ஊடாக நீங்கள் பூர்ணப்படுத்தலாம். அப்போ நீங்கள் இலங்கை பரீட்சை திணைக்களத்தின் வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா இந்த விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்கிறதுக்கான தகவல்கள் மற்றும் அதுக்கான வழிமுறைகள் இருக்குது. இதில் நீங்கள் அடுத்த கட்டம் பார்த்தோம்னு சொன்னால், இந்த விண்ணப்பத்தை நீங்கள் பூர்த்தி செய்கிறதுக்கு உங்களுக்கு உங்களோட கல்வி சான்றிதழ்கள் மற்றும் அதன் இண்டெக்ஸ் நம்பர்ஸ் அப்படியான தகவல் மற்றும் உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் தேவைப்படும். அதை விட இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன இருக்குதுன்னு சொன்னால், இந்த சட்டக்கல்லூரிக்கான கட்டணம். இதில் ரெண்டு விதமான ஃபீஸஸை அவங்க அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. அதில் முதலாவது ஃபீஸ் என்ன நீங்கள் சொல்லக்கூடியது எதுன்னு சொன்னால், 12,000 ரூபா சட்டக்கல்லூரிக்கான ஃபீஸாக நீங்கள் கட்ட வேண்டி இருக்கும். இந்த 12,000 ரூபா நீங்கள் பரீட்சையில் சிறந்த புள்ளிகளை பெற இல்லை என்றாலும் மீள பெற முடியாத ஒரு கட்டணம். இந்த 12,000 ரூபா நீங்கள் கட்டுப்பணமாக முதல்ல HNB வங்கி ஊடாக நீங்கள் சட்டக்கல்லூரியின் கணக்கிலக்கத்துக்கு செலுத்த வேண்டியிருக்கும். உங்களோட பெயரில் கட்டாயம் அது கட்டப்படணும்ன்றது அவசியம். அதாவது உங்களோட பெயர் மற்றும் அடையாள அட்டை இலக்கத்துக்கு கீழே அந்த கட்டுப்பணம் கட்டுப்பட்டிருக்கணும். அதுக்கு பின்னர் அந்த ஸ்லிப்பை நீங்கள் இமெயில் ஊடாக சட்டக்கல்லூரியின் இமெயிலுக்கு அனுப்பின பின்னர் நீங்கள் இலங்கை பரீட்சை திணைக்களத்தின் வெப்சைட்டில் இருக்க விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்யணும். இந்த விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்யல நீங்கள் ஆன்லைனில் 1200 ரூபா பேமெண்ட் ஒன்று கட்ட வேண்டி இருக்கு. இது அடுத்த எக்ஸாம் ஃபீஸாக அவங்க எடுத்துக்கொள்வீங்க. அப்போ மொத்தமாக நீங்கள் இதுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு 13,200 ரூபா காசு நீங்கள் செலவழிக்க வேண்டி இருக்கு. ஓகே, நீங்கள் விண்ணப்பித்த பிறகு 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதம் சட்ட கல்லூரியால் கொழும்புல நடாத்தப்படுற சட்ட மானி பரீட்சைக்கான போட்டி பரீட்சையில் நீங்கள் தோற்ற வேண்டி இருக்கும். அந்த போட்டி பரீட்சைக்கு நீங்கள் தோற்றிய பின்னர் அதில் உங்களுக்கு 4 பரீட்சைகள் நடக்கும். முதலாவது பாடம் என்று நாங்கள் சொல்லக்கூடியது அதில் ஜென்ரல் நாலேஜ், அடுத்தது ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ். இந்த ரெண்டு பாடமும் முக்கியமான பாடங்களாக அங்கே உங்களுக்கு நடக்க போகிற பாடங்களாக இருக்க போகுது. அதை விட்டு தமிழ் மற்றும் சிங்கள மொழி பரீட்சைகளும் உங்களுக்கு அங்கே நடக்கும். அப்போ நீங்கள் இதில் முக்கியமாக அந்த ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ், அடுத்து ஜென்ரல் நாலேஜ், இது ரெண்டுலையும் நீங்கள் பெறுற புள்ளிகள் அடிப்படையில் தான் உங்களுக்கு உங்களோட சட்டமானி கற்கை நெறிக்கு நீங்கள் தெரிவு செய்யப்படுறதுக்கான நிலைமை ஊகிக்கப்படும். இதுதான் இதில் முக்கியமான விஷயமா இருக்குது. ஓகே, நீங்கள் சட்ட கல்லூரிக்கு தெரிவு செய்யப்பட்டுட்டீங்க என்று சொன்னால் உங்களோட அடுத்த கட்டம் நீங்கள் 3 வருடங்கள் நீங்கள் முழு நேர கற்கை நெறிய சட்டக்கல்லூரியில் தொடங்கணும். இது இலங்கையின் ஒரு அரச பல்கலைக்கழகத்துக்கு ஈடான ஒரு நிலையம். அப்போ உங்களுக்கான இலவச கல்வி நடைமுறைக்கு கீழே தான் நீங்கள் இங்கே கற்பீங்க. சில சின்ன சின்ன ஃபீஸஸ் மட்டும் நீங்கள் கட்ட வேண்டி இருக்கு. இந்த 3 வருடத்தை நீங்கள் பூர்த்தி செய்த பிறகு உங்களுக்கு சட்டத்தரணிக்கான சத்தியப்பிரமாணம் மேற்கொள்கிற செயற்பாட்டின் ஊடாக நீங்கள் இலங்கையில் ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய ஒரு லோயராக வர முடியும். இதுதான் இது நடைமுறை.
குறிப்பாக இது யாருக்கு நல்லம் என்று பார்த்தோம்னு சொன்னால், இந்த வருடம் அல்லது இதற்கு முன்னைய வருடங்களில் உயர்தர பரீட்சைக்கு தோற்றி 3 பாடங்களில் 2 பாடங்களில் திறமை சித்தியும் ஒரு பாடத்தில் சாதாரண சித்தியும் பெற்ற ஒரு மாணவருக்கு தன் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி போகிறதுக்கான ஒரு நல்ல வழிமுறையாக இது இருக்குது. ஆனால் இதில் இருக்கக்கூடிய சிக்கல் என்னன்னு சொன்னால், இந்த போட்டி பரீட்சைன்றது கடுமையான ஒரு பரீட்சையாக இருக்க போகுது. நீங்கள் ஒப்பீட்டளவில் பார்க்கல மற்ற பரீட்சைகளை விட கொஞ்சம் கடினமான பரீட்சை. அப்போ நீங்கள் அதில் நல்ல ஒரு ரிசல்ட்ஸை பெறுறதுக்காக நீங்கள் கட்டாயம் பெர்ஃபார்ம் பண்ண வேண்டிய தேவை ஒன்று இருக்குது. இதுதான் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயமா இருக்குது. நீங்கள் இதை ட்ரை பண்ணினீங்கன்னு சொன்னால் இதனூடாக நீங்கள் ஒரு சட்டமானிக்கு வர சட்டத்தரணியாக வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குமென்றதை தெரிவித்துக்கொள்கிறேன். மற்றும் இதில் இருக்கக்கூடிய சில சந்தேகங்கள் வழமையாக வர்றது என்னென்னு சொன்னால், சட்ட கல்லூரியூடாக நீங்கள் பெறுற பட்டம்ன்றது ஒரு டிகிரி இல்லை. அதாவது நீங்கள் ஒரு பட்டதாரியாக வர மாட்டீங்க, நீங்கள் ஒரு ஹையர் நேஷனல் டிப்ளமா லெவல் என்றதுக்குள்ளால தான் வருவீங்க. ஆனால் இலங்கையை பொறுத்தவரை நீங்கள் ஒரு சட்ட மாணிக்கற்கரிய நீங்கள் சட்டக்கல்லூரியூடாக பூர்த்தி செய்திருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் SLAS பரீட்சைக்கு, அதாவது நிர்வாகத்தர பரீட்சைக்கு நீங்கள் தோற்றக்கூடிய தகமையுடையவராக தான் இருப்பீங்க. அதனால் இதில் அந்த குழப்பம் அடையாமல் நீங்கள் விண்ணப்பிச்சு நீங்கள் ஒரு பட்டத்துக்கு ஈக்குவலாகவே இதை பார்க்க முடியும்ன்றதையும் இதில் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுதான் இது தொடர்பான விளக்கம். உங்களுக்கு மேலதிக தகவல்கள் தேவைப்பட்டுச்சுன்னு சொன்னால் இதுக்கு கீழே கமெண்ட் பண்ணி, இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணி விடுங்க. நாங்கள் அது தொடர்பான விஷயங்களை உங்களுக்கு சொல்லலாம். அதே மாதிரி மேலதிகமாக வேறு என்ன தலைப்புகளான வீடியோக்கள் உங்களுக்கு விஷயங்கள் விளக்கப்படுத்தப்பட வேண்டும் என்று நீங்கள் நம்புறீங்களோ அதுலேயும் கேட்கலாம். நன்றி. தொடர்ச்சியாக இவ்வாறான வழிகாட்டல்களூடாக சந்திப்போம். நன்றி.